நான் பேராசிரியர் தூங்கியான் எனக்கு இன்றைக்கு ஒரு மகிழ்வான நாள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மெட்ராஸ் சிட்டி கார்பரேஷனுடைய நிறுவனம் வணக்க வணக்கத்துக்குரிய நெஞ்சன் ஜெயச்சந்திர அவர்கள் அவர்கள் பிறந்தநாள் இன்றைக்குத்தான் இந்த நல்ல விழாவை அவர் தன்னுடைய குடும்பத்தாரோடும் நண்பர்களோடும் தொழிலோடு கொண்டபுடைய பொதுமக்களோடும் சேர்ந்து கொண்டாடுகிறார் சாதாரணமாக கொண்டாடல இந்த விழாவிற்கு நம்முடைய வணக்கத்துக்குரிய அமைச்சர் பாபு அப்பர் செல்வர்கள் அப்பர்செல்வங்கள் வந்து வாழ்த்திருக்கிறார்கள் அதே போல மனித சங்கத்தினுடைய தலைவர் திருமண அவர்கள் இங்கே வரவேற்கிறார்கள் இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து வாழ்த்தியிருக்கிறார்கள் அதே போல நம்முடைய வணக்கத்திரியை நண்பர் நல்ல சிம்மக்கொருளர் தென்றிவர்கள் அவர்களை பார்த்துச் சொன்னார்கள் அந்த திறமையாக இருந்தது என்று பாராட்டுகிறேன் இன்னைக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா நம்முடைய மெட்ராஸ் சிட்டி பிராபத்தி ஃபவுண்டர் ஜெயச்சந்திர அவருடைய பிறந்தநாள் இன்றைக்கு பிறந்தநாள் காணின்ற அவர் தன்னுடைய தொழிலால் தன்னுடைய உழைப்பால் முன்னேறி குடும்பங்களை வாழ வைத்து சென்னை போன்ற பெண் வளர்ச்சிக்கு அவரும் ஒரு வகையில் அவரோடு ஒரு இருபது ஆண்டு கால வழக்கம் வந்து என்னுடைய நூல்கள் வெளியிட்ட போது என் இணைய நம்ம ஸ்ரீ கமலஹாசன் தலைமையில் விழா நடந்தது அவர் பேரிலேயே ஒரு தை உருவாக்கி நகரை உருவாக்கி அதை மிகச்சிறப்பாக இந்த வீடுகளை கட்டி கொடுத்த பெருமை நம்முடைய உண்டு இன்றைக்கு இந்த விழாவின் இன்னொரு சிறப்பு என்ன என்றால் நாங்கள் எல்லாம் பேசியது போக செயலில் காட்டுதற்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளியைச் சார்ந்த குழந்தைகளை வரவழைத்து அவர்களுக்கு பள்ளி செல்வதற்கான அந்த புத்தகங்களை வைத்துக் கொள்ள டோண்டுகளை வைத்துக்கொள்ள அவர்களுக்கான ஒரு அருமையான பேக் அது நல்ல பையை அவர்களுக்கு இனமே இல்லாமல் முதுகூட மாட்டிக்கிற மாதிரி ஐநூறு பேருக்கு அதை மேடையில் வைத்து வழங்கினார் பேச்சு வந்தவர்களுக்கெல்லாம் நல்ல உணவு பிற்பகலிலே கலை நிகழ்ச்சி மாலையிலே அவருடைய பிறந்தநாள் விழாவின் போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை இந்த பகுதியிலே நட்டு இந்த நகரத்திற்கு பசுமை சேர்க்க இருக்கிறார் இத்தனை பெருமைகளும் இந்த ஒரே நாளில் முப்பது விழா என்று சொல்லுவோம் அதுபோல இந்த ஐம்பது விழாவாக மிக சிறப்பாக நடந்துகிறது இந்த விழாவிலே பங்கேற்பதற்கான அவருடைய குடும்பத்தை சார்ந்த பெருமக்களுக்கும் வாழ்க்கையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அவர் எங்கிருந்தாலும் உழைப்பால் உயர்ந்திருந்த உத்தமர் அவருக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் என்னுடைய வாழ்க்கையை சொல்கிறேன் அத்தனை பேருக்கும் நன்றி வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் மெட்ரோசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் பதினாறாவது ஆண்டு வீடா இன்றைக்கு வந்து நம்ம செயல்படுத்தணும் இந்த தருணத்தில் ஐநூறு அரசு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் பேக் கொடுத்து இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம் ஆயிரம் மரக்கன்றுகள் நட்டு ஒரு பசுமை புரட்சி செய்யணும்னு அதுவும் ஒரு மேற்கொண்டிருக்கும் என்சிபி வீட்டு மனை வாங்கிய வாடிக்கையாளர்களுக்கு உபசரிப்பு செய்திருக்கோம் இந்த தருணத்தில் மெட்ரோ சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் அஞ்சு ப்ராஜெக்ட் வந்து சிறப்பு விருந்தினர்கள் மூலமாக இன்னைக்கு துவங்கியிருக்கோம் ஜேஜே ராயல் என்க்ளேவ் சிறுசேரி ஓஎம்ஆரிலும் சரவணா கார்டன் பாக்கம் திருநின்ற ஊரிலும் பிடிபி ராயல் என்கிளேவ் கிருகம்பாக்கம் சென்னையிலும் மற்றும் ஸ்ரீ சக்கரா கார்டன் என்று சிங்க பெருமாள் கோவிலும் விஜயலட்சுமி கார்டன் என்று சிறப்பு விருந்தினர்களின் முன்னிலையில் இன்று துவங்கப்பட்டது மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டிஸ் சென்னை சென்னை மற்றும் சிவநகரில் ஐந்து லட்சத்து முதல் தொண்ணூறு லட்சம் வரை சிஎம்டி வீட்டு மனைகளையும் தனி வீடுகள் முப்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி இருபத்தைந்து லட்சம் வரை தனி வீடுகளும் போல் வங்கிக் கடன் எண்பது சதவீதம் வரை பெற்றுத் தருவக்கூடிய வசதியும் வங்கிக் கடன் பெற முடியாமல் இருப்பவர்களுக்கு தன்னுடைய நிறுவனத்தின் சார்பிலே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பே செய்து பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஏன் ஏழு முதல் பத்து வருட மாத தவணை திட்டத்திலும் எளிமையான முறையில் மக்கள் பயன் பெறும் வகையில் வீட்டுமனை குடியிருப்புகளை சென்னை மற்றும் புறநகரில் மெட்ரோசிட்டி ப்ராப்பர்டீஸ் கடந்த பதினாறு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது இதுவரை நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை சந்தோஷப்படுத்தியுள்ளோம் அதற்கு சான்று இன்றைக்கு வந்த மக்க வாடிக்கையாளர்களே உண்டான சான்று பெரியவர்களின் ஆசிர்வாதத்துடன் மேலும் நாங்கள் சிறப்பாக செயல்பட மக்களுக்கு சிறந்த முறையில் சேவைகளை கூறிய கட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் என்றும் கடமை பெற்றுள்ளது மேலும் பல்வேறு விதமான ப்ராஜெக்ட்ஸை வந்து நாங்கள் செய்கிறோம் எஜுகேஷன் என்ற வந்து எங்களோட ஃபண்டமெண்டல் போதிய கல்வி வசதி எனக்கு கிடைக்கல அந்த பதினாறு வயசுலேருந்து அந்த கல்வி கிடைக்காத ஒரு இயக்கம் எனக்கு எப்பவுமே இருக்குது ஒரு அந்த எஜுகேஷன் அண்ட் லிட்ரஸி அறியாமை வந்து ஒழியப்படும் கிட்டத்தட்ட என்னோட பதினாறு வருடங்களாக நான் இதை செயல்பட்டு இருக்கேன் ரோட்டரி கிளப் மூலியமாக ப்ராஜெக்ட் பிரகாசன் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டை தோணுல அதுல என்னன்னா பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் வந்து சப்போர்ட் பண்ணலான்ட்டு என்னோடய ரோட்ரி பிரசிடென்ஷிப் பீரியடில் ரெண்டாயிரத்தி இருந்து செயல்படுத்தி இதுவரைக்கும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகளுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் எஜுகேஷன் இருக்கணும் இதுக்காக ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம் ஸோ அதன் மூலயமாக வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் பேர் பயனளிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு அந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டும் வந்து விரிவாக்கம் செஞ்சிருக்கோம் அட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்

பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம் இன்றைய தினம் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனம் ஆக பெரும் வாடிக்கையாளர்களுடைய நன்மதிப்பை பெற்று பதினைந்து ஆண்டுகளை மிகச்சிறப்பான முறையிலே வர்த்தகத்தை மேற்கொண்டு நிறைவு செய்து இன்றைக்கு பதினாறாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது எங்களுடைய அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பில் எண்ணற்ற கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் பொருளை முன்னெடுக்கின்ற அபிவிருத்தியாளர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட உறுப்பினர்கள் மத்தியில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனம் தனக்கென ஒரு தனி தன்மையை ஏற்படுத்தி கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு மிகச்சிறந்த சேவையை செய்யக்கூடிய ஒரு நல்ல நோக்கத்தோடு சாதாரண சாமானிய மக்களின் இல்ல கனவுகளை நினைவாக்குவதற்காக சென்னையை சுற்றிலும் இருக்கிற புறநகர் பகுதிகளில் அவர்களுடைய வசதிக்கு ஏற்றபடி சிஎம்டிஏ மற்றும் பிடிசிபி அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனைகளை மிகச்சிறப்பான முறையில நேர்த்தியாக அபிவிருத்தி செய்து சிறந்த உட்கட்டமைப்புகளோடு குறைந்த லாப நோக்கத்தில் விற்பனை செய்து வருகிறது இன்றைய தினம் பதினாறாவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறது உள்ளபடியே மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது தங்களுடைய வாடிக்கையாளர்களை தொடர்ந்து கௌரவப்படுத்துவதிலும் அவர்களுக்கு தேவையான அத்துணை உதவிகளையும் முன்னெடுப்பதிலும் மிக முதன்மையான நிறுவனமாக மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் டாட் காம் நிறுவனம் விளங்கி வருகிறது இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் இந்த சமூகத்தின் சமூகத்தின் பால் அன்பு கொண்டு இந்த சமூகத்தினுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு ஒரு ஆயிரம் மரக்கன்றுகளை நடக்கூடிய விழாவினையும் மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டிஸ் டாட் காம் நிறுவனம் முன்னெடுத்து வருகிறது வருங்காலங்களிலே எண்ணற்ற மக்களுக்கு இல்லாதோர் இயந்து ஏழாதோர் உதவுகிற உன்னத பணியை முன்னெடுப்பதற்கு முன்வந்திருக்கிறது மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் தாக்கம் என்ற நிறுவனம் இந்த நிறுவனமும் இந்த நிறுவனத்திலே மனைகளையும் வீடுகளையும் வாங்குகின்ற மக்களுடைய வாழ்வும் வளமும் மறுக்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற பாலதாசனுடைய பணிகளை இங்கே வாழ்த்துக்களாக பதிவு செய்து வாடிக்கையாளர் பெருமக்களுக்கும் மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் நிறுவனத்தை தாங்குகின்ற ஊக்குவிக்கின்ற முதலீட்டாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துவதோடு என்னுடைய அருமை நண்பர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் இன்னும் பல பிறந்த நாட்களை கண்டு மகிழ்ச்சியோடு சேரும் சிறப்போடு எல்லா நலங்களையும் பலங்களையும் ஞானத்திற்கும் பன்னாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றேன் நன்றி